இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய மனிதர் அரியலூர் மாவட்டத்தைச் சார்ந்த ஆண்டிமடம் ஒன்றியம் விளந்தை ஊர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மா ராஜா அவர்களுடைய தொகுப்பை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். தலைமை ஆசிரியர் மா ராஜா அவர்கள் பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பணியில் சேர்ந்த ஆண்டாகும். பத்து ஆண்டு காலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஜே மேலூர் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் பட்டதாரி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வின் மூலம் தலைமை ஆசிரியர் பணி மேற்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஊராட்சி ஒன்றிய விளந்தை கிழக்கு தொடர்ந்து பணிபுரிந்து வருகின்றார். கல்வி மாவட்டத்தில் junior red cross society councillor மற்றும் இணை கன்வீனர், பள்ளியில் பசுமை படை பொறுப்பாசிரியர் மற்றும் மாணவர் கற்றல் கற்பித்தலில் எழுத்து தேர்வு மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் அனைத்திலும் பங்கு பெறச் செய்வது, பல சான்றிதழ் மற்றும் விருதுகள் பெறச் செய்வது மற்றும் கற்றல் கற்பித்தல் சமூக சேவை ஆகியவைகளுக்கு எழுபத்தி ஓரு விருதுகளுக்கும் மேலாக பாராட்டுச் சான்றிதழ்கள் பதக்கங்களை பெற்றுள்ளார். கொரோனா காலத்திலும் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். கொரோனா காலத்தில் சிறப்பாக பணியாற்றியதற்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமிருந்து பாராட்டுச் சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. இல்லம் தேடி கல்வி பணியில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சிறப்பாக பணியாற்றியதற்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களால் இரண்டாவது முறை பாராட்டுச் சான்றிதழ் பெற்றுள்ளார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், வட்ட கல்வி அலுவலர் அவர்கள் மூலம் தமிழக முதலமைச்சர் சிறப்பான திட்டமான இல்லம் தேடி கல்வி பணிக்காக பாராட்டுச் சான்றிதழ் பெற்றுள்ளார். இவரது சமூக சேவை சிறப்பாக அமைய வேண்டும் என்று தலைமை ஆசிரியர் மா ராஜா அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.